ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சமையல் வீடியோ பார்க்க போகிறது இல்லை. வேஸ்ட்டான நம்ம ஷர்ட்டு டீ ஷர்ட்டெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதில் நம்ம யூஸ்ஃபுல்லான தலைக்காணி உரை தான் எப்படி தைக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து மிஷின் தேவையில்லை. எங்கிட்ட மிஷின் இருந்ததுனால நான் மிஷினில் தைச்சேன். உங்கள்கிட்ட மிஷின் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கையிலேயே கூட நீங்கள் தைச்சிடலாம் ஈஸியாக. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி டீஷர்ட்டில் வந்து நீங்கள் கழுத்து பகுதி அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே விட்டுட்டு கீழ்ப்பகுதியை மட்டும் கட்டமாக வருது பார்த்தீங்களா, அதை வந்து நீட்டாக நீங்கள் கட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் இதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பக்கத்தை மட்டும் நம்ம உல்ட்டா பக்கமாக வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற பழைய துணியோ இல்லை தலைக்காணியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மேல் சைடு அதே நூலை வச்சு நீங்கள் தைச்சிட்டு வந்தீங்கன்னா சூப்பரான தலைக்காணி உரை ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து தலைக்காணி உரை போட்டிங்கன்னா உங்களுக்கு தலைக்காணியும் அழுக்காகாமல் நல்லாயிருக்கும். இப்போது சூப்பரான ஒரு தலைக்காணி கவர் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து அந்த கழுத்து பகுதி இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து அந்த கையை மட்டும் நம்ம அந்த ஷோல்டர்லேருந்து கையை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கழுத்து பகுதியை வந்து மூணா பக்கமும் நல்லா தைச்சிடணும். கழுத்தை வந்து நம்ம அப்படியே விட்டுடணும். மூணு பக்கமும் தைச்சிட்டு திருப்பிட்டு நீங்கள் ஸ்டூலுக்கு நம்ம கவர் தான் போட போகிறோம். குட்டி ஸ்டூலாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே அந்த கழுத்து பகுதியில் ஓட்ட வழியாக நீங்கள் மாட்டி விட்டிங்கன்னா கரெக்டாக நின்றுடும். இது பெரிய ஸ்டூலுன்றதுனால நான் தைச்சிட்டு திருப்பிட்டு இந்த கழுத்து பகுதியில் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுக்கிட்டேன். விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டூலில் போட்டிங்கன்னா ஸ்டூல் கவரும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கை மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த கையில் வந்து ஷோல்ட்ரு வந்து ஏறும் பாருமாக இருக்கிறதுனால நான் சமமாக வந்து அந்த ஷோல்டராண்டை மட்டும் ரெண்டு கையையும் கட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து அந்த ஷோல்ட்ரு பகுதியை நம்ம கட் பண்ணோம் இல்லையா, வேஸ்ட்டாக இருக்க அந்த துணியை வந்து குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஒரு கொஞ்சம் வேஸ்ட்டு துணியை வச்சு நல்லா பால் மாதிரி சுருட்டிட்டு நூலை வச்சு நம்ம நல்லா டைட்டாக கட்டிக்கணும். கட்டிட்டு இந்த கைப்பகுதியை திருப்பி விட்டுட்டு நம்ம இதை உள்பக்கமாக அந்த பாலை வச்சு ஒரு தையல் போட்டிங்கன்னா ஒரு சைடு மட்டும் நம்ம தைச்சிக்கணும். ஒரு தையல் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நான் திருப்பி விட்டிங்கன்னா கொஞ்சம் டிசைனாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் வந்து தைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ இதுக்குள்ளே ஒரு பகுதி நம்ம தைக்கல, ஒரு பக்கத்தை அந்த பக்கத்துக்குள்ளே வேஸ்ட்டான துணிங்களை போட்டு நல்லா சமமாக பண்ணிவிட்டு நல்லா தட்டி விட்டு சமமாக பண்ணிவிட்டு அந்த இன்னொரு பக்கத்தையும் நம்ம தைச்சிக்கிட்டோன்னா குட்டியாக தலைக்காணியும் ரெடி ஆகிடும். நம்ம இப்போ ஒரு டிஷர்ட்டை வேஸ்ட்டு பண்ணாமல் எல்லாத்தையுமே நம்ம கை கூட விடாமல் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிட்டோம். இப்போ இது வந்து பழைய சட்டை தான். இதையும் நம்ம அதே மாதிரி டிஷர்ட்டில் கட் பண்ண மாதிரியே கட்டமாக நம்ம கட் பண்ணிக்கணும். பட்டன் இருக்குது பாருங்கள், போட்டு விட்டுட்டு நம்ம கட்டமாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போது இதை ரெண்டு சைடு மட்டும் நம்மளுக்கு தையல் இருக்குது. இந்த ரெண்டு சைடும் நம்ம நல்லா தைச்சிட்டு நீங்கள் பட்டனை கழட்டி விட்டுட்டு திருப்பிட்டு அதுக்குள்ளே நம்ம தலைக்காணி உரையை போட்டுட்டு திருப்பி பட்டனை போட்டு விட்டிங்கன்னா சூப்பராக தலைக்காணி உரை ரெடி ஆகிடும். இது அழுக்காயிட்டாலும் நீங்கள் பட்டனை கழட்டிட்டு துவைச்சிட்டு திருப்பியும் இதே மாதிரி நீங்கள் போட்டு பட்டன் போட்டுக்கலாம். இந்த வீடியோவில் வந்து நான் கட் பண்ணுறது தைக்கிறதெல்லாம் காட்டலை. ஏன்னா ஃபோனில் நானே வந்து வீடியோ எடுத்து பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து தைக்கிறத கட் பண்ணுறதெல்லாம் காட்ட முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.